வார ராசி பலன். மிதுனம் கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் குருவும், சகோதரஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும், லாபஸ்தானத்தில் சந்திரனும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். மனதில் நினைத்த காரியங்கள் யாவும் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். இணையம் மற்றும் வர்த்தகம் தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். செயல்பாடுகளில் புத்தி கூர்மை வெளிப்படும். பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த காரியங்கள் காலதாமதம் உண்டாகும். குணநலன்களில் மாற்றம் உண்டாகும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் விமர்சனம் செய்வதை தவிர்க்கவும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பேச்சுக்களில் அனுபவமும் லாபமும் வெளிப்படும். வேலையும் செய்யும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இந்த வாரம் கிரக மாற்றங்கள். தை பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். வழிபாடு விநாயகரை வணங்கி வர அல்லல் நீங்கி நன்மைகள் சேரும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.